தாவீது வந்து பார்க்கறதுல வந்து ஒரே வீட்டில் ஒரே குடும்பத்தில் ஒரு மகன் கொல்லப்படுறான். ஆனால் தாவீது கூப்பிட்டு அவரை எதுவுமே கேட்கல, எதுவுமே பண்ணலை, ஒரு வார்த்தை கூப்பிட்டு கூட பேசலை, ஒரு வார்த்தை கூட கூப்பிட்டு எந்த டிஸ்கஷனும் நடத்தலை, எது கூப்பிட்டோம் அவர் எதுவுமே கண்டுக்கல, அப்படியே விட்டுட்டார். மூத்த மகன் செத்து போகிறாரு, ஆனால் சைலண்ட்டாக இருக்கிறார். இன்னைக்கு அநேக பெற்றோர்கள் இன்னைக்கு நீங்களும் நானும் இருக்கிறோம். கற்றுக்க வேண்டிய ஒரு பாடம், நம்மளோட பிள்ளைகள் ஏதாவது தவறுகள் செய்யும் போது நம்ம விட்டுருவோம், சரி விடு, இன்னைக்கு ஃபோன் பார்க்குறாங்க, நாளைக்கு சரியாயிடும், போக போக நம்ம திருத்திக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் அந்த தவறு நீங்களும் நானும் செய்யக்கூடாது. நம்மளுக்கு இங்கே பண்ணுற ஒரே ஒரு மிஸ்டேக் என்னன்னா, அவர் பார்த்து ஒரு எந்த டிஸ்கஷனும் அப்சலோம் கிட்ட பண்ணல. என்ன பண்ண, ஏன் எதுக்கு பண்ண, மூத்த மகனை ஏன் சாவடிச்சே, எது பற்றியும் அந்த டிஸ்கஷனை நடத்தலை. அவரை மட்டும் அப்படியே சைலண்ட்டாக இருக்கிறார். படிச்சுக்க வேண்டிய முதல் பாடம், அப்பா மகனை கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை.